ஜம்மு காஷ்மீரில் உலகின் உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்து வருகிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார்.
तो एक बहुत बड़े।
ஜீவபாரதி, வணக்கம். பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி வைக்கும் திட்டங்கள் குறித்தான முழு விவரங்கள் என்ன?
பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக தொடர்ச்சியாக பல்வேறு ரயில் திட்டங்களை வந்து தொடங்கி வைத்து வருகிறார். அந்த நிலையில் ஒரு மிக முக்கியமான உலகிலேயே வந்து மிக மிக உயரமான அந்த ரயில் பாலத்தை வந்து இன்று ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் வந்து திறந்து வைத்திருக்கிறார். செனாப் பிரிட்ஜ்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாலத்தில் 359 மீட்டர் ஹைட்டும் அதே போல 1315 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு மிக முக்கியமான அந்த பாலத்தை தற்போது பிரதமர் மோடி வந்து திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்வில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா, அதே போல ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய கவர்னர் உள்ளிட்ட மிக முக்கியமான நபர்கள் வந்து இதுல வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த ரயில் பாலத்தை திறந்து வைத்ததன் தொடர்ச்சியாக அந்த தேசிய கொடியை ஏந்தியவாறு பிரதமர் மோடி நடந்து வரக்கூடிய காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம். அதே போல இதற்கு அடுத்ததாக இரண்டு வந்தே பாரத் ரயில்களுக்கான அந்த ஒரு மிக முக்கியமான தொடக்க விழாவை வந்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த உலகிலேயே மிகப்பெரிய அந்த ரயில் பாலமானது வந்து திறந்து வைக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக ஒரு சோதனை ஓட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த மிக மிக உயரமான ரயில் பாலத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் அந்த ரயில்கள் வந்து பயணிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்ததாக உதம்பூர், ஸ்ரீநகர், பாராமுல்லா இடையிலான அந்த மிக மிக முக்கியமான ரயில் பால அந்த அந்த பாதையை வந்து பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைக்கிருக்கிறார். அதே போல இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கேபிள் ஸ்டேட் ரயில் பிரிட்ஜ்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சி பிரிட்ஜ் அந்த அந்த பாலத்தையும் வந்து பிரதமர் மோடி அடுத்ததாக திறந்து வைக்கிருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தொடர்ச்சியாக பல்வேறு மிக முக்கியமான நடவடிக்கையை வந்து மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நிலையில இந்த ஒரு பாலமானது அடுத்த கட்ட ஒரு பொருளாதாரம், அதே போல சுற்றுச்சூழல் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகள் உள்ளிட்டவற்றைக்கு வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.